Hey my friends, நான் லாஸ்ட் வீடியோவில் blighted ovum and other general causes of miscarriages பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் கிளாரிட்டி சரியில்லை. ஸோ இந்த டைம் கொஞ்சம் நல்லா பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, ரத்தம் உறையிற தன்மை, அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸுக்கும் ப்ரெக்னன்சி லாஸுக்கும் சம்மந்தம் இருக்குதா அப்படின்ட்டு. ஸோ அவங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆக்டிவேட்டட் பார்ஷியல் த்ரோம்போபிளாஸ்டின் டைம் பார்த்துருக்காங்க. அது எதுக்கு பார்க்குறாங்கன்னா, ரத்தம் உறையிற தன்மை நார்மலை விட அவங்களுக்கு எப்படி எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு. ஸோ நார்மலாக ஒரு 25லேருந்து 40 செகண்ட்ஸ் ஆகும் அப்படின்னா, இப்போ லேட் ஆகுது, அதை விட நிறைய நேரம் ஆகுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அவங்க உடனே கரெக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. மிக்சிங் வேல்யூஸ் பண்ணி பார்ப்பாங்க, அந்த டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் எதுக்கு பண்ணுறாங்கன்னா ஃபேக்டர் ஆர் இன்ஹிபிட்டர்னு பார்ப்பாங்க. ஸோ ஃபேக்டர்னா நம்ம 9th standard 10th ஸ்டாண்டர்டில் படித்த மாதிரி என்ன ஃபேக்டர், அந்த 9 ஃபேக்டர் அதெல்லாம் படிச்சிருப்போம்ல, அதாவது ஹீமோஃபிலியா இந்த மாதிரி ஜெனட்டிக் இஷ்யூஸ் இருக்குதா ஆர் ஏதாவது antibodies போய் இன்ஹிபிட்டர் பண்ணுதா அப்படின்னு பார்ப்பாங்க. லைக் ஆன்டிபாஸ்போலிபிட்ஸா இல்லை லியூப்பஸா இந்த மாதிரி காசஸ் இருக்குதான்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரி காசஸ் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு அதுக்கு ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ரெக்னன்சியை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு டாக்டர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இது மிஸ்கேரேஜஸை காஸ் பண்ணுமா, இதை பற்றியான ஒரு ஸ்டோரியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ கேஸ் ஸ்டடிக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி அகெயின் நான் சொல்லிடுறேன், நான் வந்து சயின்ஸ் ரைட்டர். ஸோ நான் வந்து ஆர்டிகல்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து உங்களுக்கு ஈஸியாக பிரேக் டவுன் பண்ணி நான் போடுறது தான் என்னுடைய duties. I am not a doctor. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹெல்த் கேர் ப்ராக்டிஷனருக்கு தான் நீங்கள் போகணும். ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் ஆகும். ஏன்னா ரியல் சயின்டிஃபிக் ஆர்டிகல்ஸ் எடுத்து தான் நான் பேசுகிறேன். இந்த ஆர்டிக்கல் 2023 போன வருஷம் பப்ளிஷ் ஆன ஆர்டிக்கல். இது வந்து ஒரு கேஸ் ஸ்டடி, ஒரு உண்மை கதையை, ஒரு டாக்டர்கிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டோட ஒரு காம்ப்ளிகேட்டட் ஹிஸ்ட்ரியை அவங்க வந்து மற்ற டாக்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும், மற்ற பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுல பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதா இல்லையான்னு தெரியலை. இவங்களுக்கு ரெக்கரண்ட் ப்ரெக்னன்சி லாசஸ் நடந்திருக்கு. ப்ளஸ் இவங்களுக்கு ஒரு பீரியட் ஆஃப் இன்ஃபர்டிலிட்டி வேறு இருந்திருக்கு. அவங்களுக்கு complex immune mediated related factors, immunological problems எல்லாமே இருந்திருக்கு. ஸோ இதை எப்படி அவங்க சால்வ் பண்ணாங்க, அதை பற்றியான ஸ்டடியை தான் நம்ம அடுத்த இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கதைக்காக நம்ம இவங்களுக்கு சாரான்னு பேர் வச்சுக்கலாம். ஸோ இவங்களுக்கு என்ன ஸ்டடியில் போட்டிருக்குன்னா, இவங்களுக்கு கிட்டத்தட்ட 40 வயசாகுது, இவங்க ஹஸ்பண்டுக்கு கிட்டத்தட்ட 42 வயசாகுது. இவங்க ரெண்டு பேருக்குமே குரோமோசோமல் கேரியோடைப்பிங் ரிசல்ட் நார்மல்னு தான் வந்திருக்கு. ஸ்பெர்மு எல்லாமே உங்கள் ஹஸ்பண்டுக்கு நல்லா தான் இருக்குது, ஸ்பெர்ம் கவுண்ட் எல்லாமே நார்மலாக இருக்குன்னு வந்துருச்சு. ஸோ இவங்களுக்கு ரெண்டு தடவை மிஸ்கேரேஜஸ் நார்மல் ப்ரெக்னென்சியில் நடந்திருக்கு. அதாவது நார்மல் ப்ரெக்னென்சி நான் சொல்கிறது வந்து எந்த விதமான அசிஸ்டட் ரீப்ரொடக்டிவ் ப்ரொசீஜர்ஸோட ஹெல்ப் இல்லாமல் தானாகவே கன்சீவ் ஆகிருப்பாங்கல்ல, ஸோ அதை தான் நார்மல் கன்செப்ஷன் சொல்கிறேன். நார்மல் கன்செப்ஷனில் ரெண்டு தடவை மிஸ்கேரேஜ் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் மிஸ்கேரேஜ் வந்து கேரியோடைப்பிங் பண்ணி பார்த்ததுல ட்ரைசோமி 15 ரிசல்ட் வந்திருக்கு. செகண்ட் வந்து பிளைட்டட் ஓவம்னு அவங்களுக்கு ரிசல்ட் வந்திருந்திருக்கு. அப்புறமா ஒரு 18 மந்த்ஸ், கிட்டத்தட்ட 1.5 வருஷம் அவங்களுக்கு ப்ரெக்னன்சி நடக்கவே இல்லை. அதாவது ஒரு இன்ஃபர்டிலிட்டி பீரியடுக்கு போயிடுறாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் வருது. அதனால ஆல்கஹால் அடிக்ஷனுக்கு ஆகுறாங்க. ப்ளஸ் இவங்களுக்கு ஃபைப்ரோமியால்கியா அப்படிங்கிற ஒரு இஷ்யூஸ் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபைப்ரோமியால்கியா அப்படின்னா அவங்களுக்கு மசில் பெயின் இருக்கும், ப்ளஸ் தூக்கம் சரியாக வராது, இந்த மாதிரி ஒரு மன உளைச்சல்னால வந்ததுன்னு வச்சுக்கலாமே. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்திருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இவங்களுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐவிஎஃப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐவிஎஃப்க்கு போகிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே 40 வயசு ஆயிடுச்சுல, இனிமேல் டிலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஐவிஎஃப்ல இவங்களுக்கு 7 ஃபர்டிலைஸ்டு எக் வருது. அதில் ஒரே ஒரு ஹெல்தி எம்ப்ரியோஸ் தான் வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு எம்ப்ரியோவை இம்ப்ளான்டேஷனுக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அதை ஃப்ரோஸ் பண்ணிட்டு இவங்களுக்கு வேற ஏதாவது இம்யூனாலஜிக்கல் இஷ்யூஸ் இருக்குதான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் இவங்களுக்கு நேச்சுரல் கில்லர் செல்ஸ் அசே அப்படிங்கிறது என்கே செல்ஸ் வந்து கொஞ்சம் எலிவேட் ஆயிருக்கு. அப்புறம் இவங்களுக்கு ஆன்டி நியூக்ளியர் பாடிஸ் அப்படின்னு சொல்கிற ஆன்டி நியூக்ளியர் பாடிஸ் வந்து இவங்களுக்கு பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அப்படின்னா அவங்களுக்கு வந்து இம்யூனாலஜிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதனால அதுக்கேற்ற மெடிக்கேஷன்ஸோட இவங்களுக்கு ஐவிஎஃப் இம்ப்ளான்டேஷன் பண்ணுறாங்க. அது சேட்லி ஃபெயில் ஆயிடுது. அப்புறம் திருப்பி செகண்ட் டைம் வந்து அவங்க திருப்பி இன்டியூஸ் பண்ணி திருப்பி எக்ஸ் எடுத்து திருப்பி ஐவிஎஃப் பண்ணுறாங்க. ஸோ இந்த டைம் என்ன பண்ணுறாங்க, திரும்பி அவங்களுக்கு டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. இந்த ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் எடுத்து பார்த்ததுல இவங்களுக்கு MTHFR gene mutation இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படின்னா ஃபோலிக் ஆசிடை அவங்க பாடி வந்து சரியாக ப்ராசஸ் பண்ணிக்க முடியாது. உங்களுக்கு தெரியும் ஃபோலிக் ஆசிட் வந்து ஏர்லி ப்ரெக்னன்சிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஸ்பைனல் பிஃபீடியா அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன், அந்த முதுகெலும்பு தண்டு வளம்னு சொல்லுவாங்கல்ல, அதில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி early pregnancy and pregnancy try பண்ணிட்டு இருக்கிறவங்க ஃபோலிக் ஆசிட் எடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அதில் மியூட்டேஷன் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இது வேற புது பிரச்சனை. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா higher level of folic acid கொடுக்கணும். அந்த ஹை லெவல் ஆஃப் ஃபோலிக் ஆசிடோட அவங்க எண்டோமெட்ரியல் ரிசெப்டிவிட்டி அனாலிசிஸ் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது அவங்களுடைய யூட்ரஸ் வந்து இம்ப்ளான்டேஷனை தாங்குற அளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குதா அப்படின்னு பண்ணி பார்க்குறாங்க. அதில் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு தான் வருது. அப்புறம் ஐவிஎஃப்க்கு எல்லாம் பண்ணிட்டு அந்த எக்கை வந்து இம்ப்ளான்ட் பண்ணுறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி இதுவும் ஃபெயில்டு ப்ரொசீஜராக போயிடுது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, புது டாக்டர்கிட்ட போகிறாங்க. இந்த டாக்டர்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா 14 இன்ஜெக்ஷன் பண்ணதில் 14 எக்ஸ் அவங்களுக்கு வந்திருக்கு. அதில் சக்ஸஸ்ஃபுல்லி ஃபார்ச்சுனேட்லி 4 ஹெல்தி எம்ப்ரியோஸ் அவங்களுக்கு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டாக்டர் ரொம்ப காஷியஸாக இருக்கிறதுக்காக இவங்க வயசு ப்ளஸ் இவங்களோட ப்ரீவியஸ் இதெல்லாம் வச்சுட்டு ப்ரீ இம்ப்ளான்டேஷன் ஜெனட்டிக் டயக்னாசிஸ் அந்த டெஸ்ட்டை பண்ணி பார்க்குறாங்க. அதாவது கருமுட்டையை உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த கருமுட்டைக்கு ஏதாவது குரோமோசோமல் இஷ்யூஸோ இல்லை ஜெனட்டிக் இஷ்யூஸோ இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஒரே ஒரு செல்லை மட்டும் எடுத்து பண்ணி பார்ப்பாங்க. அது எல்லாமே ஹெல்தி கிளியராக வருது. அதனால என்ன பண்ணுறாங்க, அதில் 2 எம்ப்ரியோஸ், 4ல் 2 ஹெல்தி எம்ப்ரியோஸ் நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது 2 ஹெல்தி எம்ப்ரியோஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, சைக்கிளுக்கு அவங்களுக்கு தயார் பண்ணுறாங்க. ஸோ ஒரே ஒரு எம்ப்ரியோ தான் அவங்களுக்கு வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே அந்த என்கேஏ செல்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க, ஏஎன்ஏ antibodies இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கல்ல. என்கேஏ செல்ஸுக்கு அதிகமாக இருக்கிறதுனால ஐவி இன்ட்ராலிபிட் ஃபியூஷன் பண்ணுறாங்க. அடுத்தது வந்து ஏஎன்ஏ இருக்கிறதுனால அதை குறைக்கிறதுக்காக ஸ்டீராய்டு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு பிளட் கிளாட்டிங் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. ஸோ அதனால எம்பிரிக்கலாக அவங்களுக்கு லோவனாக்ஸ் போடுறாங்க. லோவனாக்ஸ் வந்து ஐவிஎஃப்ல உள்ளவங்களுக்கே கொடுப்பாங்களாம். அதாவது அது வந்து இம்ப்ளான்டேஷனை நல்லா வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுமா, ஏன்னா அந்த ரத்த ஓட்டத்தை நல்லா வச்சிருக்குமா, அதனால நல்லா இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால லோவனாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ மூணையும் கொடுத்து ப்ரிகாஷன்ஸாக வச்சுருந்துருக்காங்க. இப்போது இவங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வருது, ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் ஆயிடுது. சரி ஓகே, நம்ம 6 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அப்போ தான் நமக்கு ஜெஸ்டேஷனல் சாக் ப்ளஸ் ஹார்ட் பீட்டை பார்க்க முடியும். 6 வீக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. ஒரு அழகான ஜெஸ்டேஷனல் சாக்கில் அழகான குட்டி குழந்தை இருந்திருக்கு. அதுக்கு நல்ல அழகான ஹெல்தி ஹார்ட் பீட் இருந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சக்ஸஸ். இது வரைக்கும் அவங்களுக்கு ஐவிஎஃப்ல ஹார்ட் பீட் வரல, ஓகேவா? இப்போது 12 வீக்ஸ் ஆயிடுச்சா? அப்போ 12 வீக்ஸில் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு திருப்பி லியூப்பஸ், அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதா இல்லையான்னு பார்க்குறதுக்கு திருப்பி லியூப்பஸ் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அதில் என்ன ஆயிருக்குதுன்னா, ஏன்னா அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, லோவனாக்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கிறோம், நமக்கு தேவையில்லை, அதான் நமக்கு ஹெல்தி ப்ரெக்னன்சி 12 வீக்ஸ் வந்துருச்சுல, நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல ஆசையில் என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பி பிடிடி டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் ஸ்க்ரீன் பண்ணதில் அவங்களுக்கு 41 செகண்ட்ஸ் வரைக்கும் போயிருந்திருக்கு, ஓகேவா? அப்போ நார்மல் என்ன சொன்னேன்னா, நான் கிட்டத்தட்ட 25 to 35, அது 35 to 40 வந்து அவங்களுக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. இவங்களுக்கு 40யும் கடந்து போயிடுச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு திருப்பியும் உங்களுக்கு பயம் வந்துடுச்சு, ஐயோ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரெக்னன்சியை கொண்டு வந்திருக்கோம், நம்ம எதுக்கும் நம்ம லோவனாக்ஸ்லேயே இருக்கட்டும்னு சொல்லி 20 வீக்ஸ் வரைக்கும் லோவனாக்ஸ்லேயே போடுறாங்க. நம்ம 20 வீக்ஸ் வரைக்கும் திருப்பி நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ 20 வீக்ஸ் வரைக்கும் லோவனாக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ப்ரெக்னன்சி நல்லா ஹெல்த்தியாக 20 வீக்ஸ் வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்போ 20 வீக்ஸில் பேபிக்கு அனாட்டமி டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அனாட்டமி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது, பேபி ஹெல்த்தியாக வளர்ந்துட்டு இருக்கு. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இனிமேல் அவங்களுக்கு டெலிவரிக்கு அவங்கள ப்ரிப்பேர் பண்ணணும். இன்னும் 20 வாரம் தான் இருக்குது இல்லையா? அப்போ லோவானாக்ஸ் வந்து அவங்களுக்கு பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ்க்காக இருக்குமோ இல்லையோ அப்படின்னு தான் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு எம்பிரிக்கலாக. எங்கே அந்த லோவனாக்ஸ் போய் அவங்களுக்கு டெலிவரி டைமில் ப்ளீடிங் ரிஸ்க் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு லோவனாக்ஸை ஸ்டாப் பண்ணுறதுக்காக திரும்பியும் அவங்களுக்கு லியூப்பஸ் டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதான்னு பார்க்குறாங்க. அதில் இப்போ ரிசல்ட் என்ன வந்திருக்குதுன்னா, கன்ஃபார்ம்டாக இவங்களுக்கு லியூப்பஸ், அதாவது பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதுன்னு ரிசல்ட் வந்துடுச்சு. இப்போ உடனே டாக்டர் என்ன பண்ணுறாரு, இம்மிடியட்டாக லெவனாக்ஸை ஸ்டாப் பண்ணிடுறாரு. ஸ்டாப் பண்ணிட்டு heparin கொடுக்குறாங்க. ஹெப்பாரின்னா அந்த லோ மாலிகுலர் வெயிட், இது வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வயிற்றுல இந்த மாதிரி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. Every day until the last day of pregnancy போட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ அதை வந்து அந்த இன்ஜெக்ஷனை அவங்களுக்கு குத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போது 36 வீக்ஸ் வரைக்கும் அவங்களுக்கு நல்லா ப்ரெக்னன்சி போய்கிட்டு இருக்கு. 37வது வாரத்தில் ப்ரீமெச்சூர் மெம்ப்ரெயின் ரப்சர், திடீர்னு அவங்களோட பனிக்கூடம் உடஞ்சிடுச்சு. ஆக்சுவலாக 37 வாரம்னாலுமே அது ஃபுல் டேர்மாக எடுத்துக்க மாட்டாங்க. ஃபுல் டேர்ம்னா 40 வாரம் தான். ஓகேவா? உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, எமர்ஜென்சி சி செக்ஷனுக்கு அவங்கள ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எமர்ஜென்சி சி செக்ஷனில் அவங்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இதில் சந்தோஷமான விஷயம், ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மன உளைச்சலுக்கெல்லாம் போய் இவங்க ப்ரெக்னன்சி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் அவங்களுக்கு டெஸ்ட்டை வந்து மொதல் இதுலேயே எடுக்காமல் நடுவில் நடுவில் எடுத்திருக்காங்க அப்படின்னு. எதுக்குன்னா இவங்களுக்கு 2 தடவை தான் ஃபஸ்ட்டு மிஸ்கேரேஜ் நடந்திருக்கு. ஸோ 2 தடவை மிஸ்கேரேஜ் நடந்துச்சுன்னா ரெக்கரண்ட் ப்ரெக்னன்சி லாஸில் கேட்டகரைஸ் பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு 3 தடவை கான்சிக்யூட்டிவாக நடந்தால் தான் உங்களுக்கு ரெக்கரண்ட் ப்ரெக்னன்சி லாஸில் உங்களை கேட்டகரைஸ் பண்ணி கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் வந்து உங்களை எல்லா டெஸ்ட்டையும் எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணும். ஏன்னா இந்த டெஸ்ட்டு எல்லாமே இம்யூனாலஜிக்கல் டெஸ்ட் எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவான டெஸ்ட்டு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு 2 மிஸ்கேரேஜ் நடந்ததுக்கப்புறமா அவங்க வந்து 40 வயசு ஆயிட்டதுனால அவங்களா ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு அவங்க ஐவிஎஃப் போயிட்டாங்க. மொதல் ஐவிஎஃப் ஃபெயிலியர் ஆனப்போ அவங்களுக்கு வந்து என்ன ஆயிருந்திருக்குன்னா, என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தப்போ அவங்களுக்கு ANA antibodies and natural killer cells வந்து எலிவேட் ஆனதை பார்த்துருந்துருக்காங்க. ரெண்டாவது டைம் பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஃபோலிக் ஆசிட் ப்ராசஸிங்கில் இஷ்யூஸ் வந்தது பார்த்துருக்காங்க. ஸோ 2 ஐவிஎஃப் அவங்களுக்கு ஆல்ரெடி ஃபெயில் ஆயிடுச்சு. இப்போ மூணாவது ஐவிஎஃப்ல தான் அவங்களுக்கு ஹெல்த்தி ப்ரெக்னன்சி நடந்திருக்கு. ஸோ மூணாவது டாக்டர் வந்து என்ன வித்தியாசமாக பண்ணாரு அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப அலர்ட்டாகவே இருந்திருக்காரு. அவர் டீமை வச்சுட்டு அவங்களுக்கு ஏற்கனவே ஏஎன்ஏ antibodies, அதுக்கப்புறம் நேச்சுரல் கில்லர் செல்ஸ் எலிவேஷன் இருந்துச்சுனால அவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்போ ஆட்டோ இம்யூன் இஷ்யூஸ் இருந்தாலே ஏதாவது இம்யூனாலஜிக்கல் இஷ்யூஸ் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஸ்டீராய்டு கொடுத்துருந்துருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து இந்த லியூப்பஸ் வந்து என்ன பண்ணிட்டு இருந்திருக்கு, விளையாட்டு காட்டிக்கிட்டே இருந்திருக்கு. இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையானே அவங்களுக்கு தெரியல. அதனால அவங்க வந்து லோவனாக்ஸ்ல அந்த ஃபர்ஸ்ட் டாக்டர் போட்டு இருந்திருக்காரு. செகண்ட் டாக்டரும் லோவனாக்ஸ்ல வந்து கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. இப்போ இந்த லோவனாக்ஸ் கண்டினியூ பண்ணிக்கிட்டு அவர் ஆனால் என்ன பண்ணியிருக்காரு, அலர்ட்டா 20 வீக்ஸ் 12 வீக்ஸ்ல பண்ணி பார்த்துருக்காரு பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸ் இருக்குதான்ட்டு. திருப்பி 20th வீக்ஸ்ல பண்ணி பார்த்துருக்காரு. 20th வீக்ஸ்ல கன்ஃபார்ம்டா இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே உடனே லெவனாக்ஸை ஸ்டாப் பண்ணிட்டு ஹெப்பாரினுக்கு போயிட்டாரு. அவர் ரொம்ப அலர்ட்டா அவங்களுடைய ஃபீலிங்ஸு, அவங்களுடைய பெயின் எல்லாத்தையுமே சைக்காலஜிக்கலாக அவங்க வந்து ஒரு அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஒரு எம்பத்தியோட, ஒரு கருணையோட அவர் வந்து அந்த கப்புள்ஸை வந்து அப்ரோச் பண்ணியிருந்திருக்காரு. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த லியூப்பஸ் வந்து அவ்வளவு ஈஸியாக அவங்களுக்கு வந்து வெளியில தெரியாம இருந்திருக்கு.
ஏன்னா இந்த பிளட் கிளாட்டிங் இஷ்யூஸை வந்து இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. ஏன்னா சில நேரம் லைட்டாக எலிவேட் ஆயிருக்குமா, சில நேரம் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி காட்டும். இந்த மாதிரி விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கிறதுனால நிறையா டாக்டர்ஸ் வந்து எம்பிரிக்கலாகவே லோவனாக்ஸ் இந்த மாதிரி போவாங்க. ஏன்னா அது இம்ப்ளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்களாம். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க மல்டி ஃபேசட்டட் அப்ரோச் பண்ணணுமா. அதாவது நிறையா விழிப்போட இருக்கணுமா அந்த டாக்டர்ஸ் வந்து அந்த பேஷண்ட்டை பற்றி. எந்த முறையிலையுமே எந்த வழியிலையுமே தப்பு நடந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வயசு, அவங்களுக்கு மன உளைச்சல்ல போயிடக்கூடாது, அவ்வளவு பணம் செலவழிச்சிருக்காங்க. அப்படின்னா டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ரெண்டு பேருமே ரெண்டு பேர் சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்கணும். ப்ளஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஹஸ்பண்ட் இருந்திருக்காங்க. ஸோ அதனால சப்போர்ட்டிவ் ஃபேமிலி இருக்கணும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கணும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த லேடியோட மன தைரியம். நமக்கு ரெசிலியன்ஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். நமக்கு அதிகமான ரெசிலியன்ஸு இருக்கிறது வந்து நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்ணி வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதோட முக்கியமான ஒரு விஷயம் டாக்டர்ஸ் வந்து அப்டேட்டடாக இருக்கணும். இந்த டாக்டர் வந்து அப்டேட்டடாக இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அது வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ரெக்கரண்ட் ப்ரெக்னன்சி லாசஸ் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒருவேளை லியூப்பஸ் இஷ்யூஸ், அதாவது லியூப்பஸ் மட்டும் இல்லாமல் ஆன்டிபாஸ்போலிபிட் antibodies இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காசஸ் எதுவும் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத அடிக்கடி டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும். ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்காதுன்னு கிடையாது. ஸோ இவங்க தான் உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிள். கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். தைரியமாக நீங்கள் வந்து இந்த லேடி மாதிரி 40 வயசு ஆனாலும் போராடி உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல டாக்டராக உங்கள் மனசை புரிஞ்சுக்கிற ஒரு டாக்டராக பார்க்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவெல்லாம் கஷ்டப்பட்டு மேக் பண்ணுறேன். உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோவை டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகேவா?